ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு ஸ்டோரி சொல்கிறாங்க. சைனாவோட செவன் ஃபோர் நைன் ஆராய்ச்சி கூடத்தில் வித்தியாசமான உயிரினங்கள் ஏலியன்ஸை பற்றிய ஆராய்ச்சிகள் எல்லாம் அங்கே பண்ணுவாங்க. திடீர்னு அங்கே ஒரு நாள் இயற்கை சீற்றம் நடந்ததில் அந்த சுரங்கத்தில் மக்கள் எல்லாருமே மாட்டிக்கிறாங்க. அதை ஆராய்ச்சி பண்ணும்போது வித்தியாசமான படிவங்கள் எல்லாம் இவங்களுக்கு கிடைக்குது. இதில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தால ஒரு பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருப்பா. அவள் இறந்துருவா. ஆனால் அவள் வயிற்றுக்குள்ள இருந்த கரு வந்து கடகடா வளர்ந்து குழந்தை பிறந்துருது. இதுக்கு எல்லாமே அந்த ஆராய்ச்சி மையத்தில் நடந்த விபத்து தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கரண்டில் பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறமா நம்ம ஹீரோ காட்டுறாங்க. அவனோட அப்பாவுக்கு ஒரு மெயில் வருது. அவங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க சுரங்கத்தில் இருக்க தண்ணியில் ஏதோ வித்தியாசமான உயிரினம் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சி அதை லேபுக்கு கொண்டு வராங்க. அது ஒரு இரும்பு பிடியால் எடுக்க ட்ரை பண்ணும்போது அது அந்த இரும்பையை உரிக்கிறது. ஒரு முயலை உள்ள விடுறாங்க. அந்த முயலோட முகத்தை பிடிச்சு உறிஞ்சி அதை மொத்தமாக விழுங்கிறது. அதை கொல்றதுக்காக கரண்ட் ஷாக் கொடுக்குறாங்க. ஹை டிகிரி டெம்பரேச்சரில் ஃபயர் இது பண்ணுறாங்க. எதுக்குமே அது சாகலை. ஸோ இதை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் ஆராய்ச்சியாளர்கள் அங்கே அனுப்புறாங்க. அப்போ தண்ணிக்குள்ள வந்து பெரிய பெரிய டென்டக்கல்ஸ் வந்து அவங்க எல்லாருமே கொலை பண்ணிடுது. இப்போ ஹீரோவோட பவரால தான் அந்த மிருகத்தை வந்து அழிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ஹீரோ தான் பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த லேப்ல பிறந்த பையன். ஹீரோக்கும் அந்த வித்தியாசமான மிருகத்தை பற்றின இல்யூஷன் வருது. அவன் நேரம் அவங்க அப்பா கிட்ட வரான். இவ்வளோ நேரம் எங்கடா போன, சரி நீ கொஞ்ச நாளத்துக்கு என் ஃப்ரெண்டு ஊரில் போயிரு அப்படின்னு சொல்லுவான். என்னப்பா அடிக்கடி இப்படி இடம் மாத்துறீங்க அப்படின்னு சொல்றாரு. சரி உனக்கான மருந்தை குடிச்சியா அப்படின்னு சொல்லுவோம். ஹீரோ அந்த மருந்து எடுத்து குடிக்கிறான். கட் பண்ணா ஹீரோ கூட்டிட்டு போறதுக்காக லேப்ல உள்ளவங்க எல்லாம் வராங்க. ஹீரோவோட ஆன்டி ஹீரோவை கூட்டிட்டு பின் பக்கமா அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஹீரோவோட அப்பா கிட்ட அவன் எங்க அவன் எங்கன்னு தேடும்போது நீங்க யாரை கேட்குறீங்க எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றாரு. அவங்களும் வீடு மொத்தமா சர்ச் பண்றாங்க. அங்க அவன் இல்ல. ஒரு பெரிய ஸ்கிரீன் போட்டு எதையோ மறைச்சு வச்சிருக்காரு. அதை ஓப்பன் பண்ணி பாக்குறாங்க. ஒரு பேர்டு ஷேப்ல ஒரு ஹெலிகாப்டர். அதை பார்த்தோன்னே கிண்டல் அடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. ஹீரோ கார்ல போறதை ட்ரோன் வச்சு கண்காணிச்சுட்டே இருக்காங்க. வழியில போலீஸோட செக்கிங்கும் இருக்கு. அவனோட ஆன்டி ஒரு ஸ்கேட்டிங்கை கொடுத்து நீங்க இருந்து போயிடு அப்படின்றாரு. அவனும் ஸ்கேட்டிங்ல வேகமா அங்கேருந்து தப்பிச்சு சிட்டிக்குள்ள போயிடுறான். அங்கேயுமே ஆள் வச்சு ஹீரோ துரத்துறாங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஹீரோ ஒரு பில்டிங்ல இருந்து இன்னொரு பில்டிங்ல தாவிடுறான். பட் இவங்களால முடியல. ஸோ அங்கேருந்து ஹீரோ தப்பிச்சு நேராக ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் ட்ரெயினில் ஏறிடுறான். இவனை தவிர வேற யாருமே அந்த ட்ரெயினில் ஏறல. அண்ட் இவனை துரத்திட்டு வந்தவங்களும் வெளியில நிற்கிறத பார்த்து ஹீரோ டவுட்ல வெளியே போகிறதுக்கு ட்ரை பண்ணுறா. அதுக்குள்ள கதவு லாக் ஆகி ட்ரெயின் மூவ் ஆயிருது. ஹீரோ ரொம்ப பயந்துட்டே இருக்கும்போது அங்கே ஹீரோயின் உட்காந்துட்டு இருக்கா. ஹீரோயின் சின்ன வயசுல சேட்டை பிடிச்ச பசங்க கிட்ட இருந்து ஹீரோ ஒரு வாட்டி காப்பாத்திருப்பா. அதை நினைச்சு பார்த்துட்டு இருக்கான். இப்போ ட்ரெயின் வந்து ட்ராக் மாதிரி செவன் ஃபோர் நைனுக்கு போகுது. அங்கேருந்து ஜீப்பில் லேபுக்கு போகிறாங்க. அங்கே எல்லாமே வித்தியாசமாக இருக்கிறதெல்லாம் பார்க்குறான். லிஃப்ட்டில் கீழே போகும்போது ஹீரோ கிட்ட சின்ன வயசில் பிரச்சனை பண்ண அதே பசங்க வளர்ந்து இப்போ இதே லேபில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோ அங்கேருந்து மூவ் பண்ணி நேராக லேபோட ஹெட்டை போய் பார்க்குறான். உன்னை தான் என்ன டிஸ்டர்ப் பண்ணாதான்னு சொன்னேன்ல, அதுக்கப்புறம் என்ன ஏன் கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு கேட்கும்போது இப்போ இருக்கிற மிருகத்தை அழிக்கிறதுக்கு எனக்கு உன்னோட உதவி வேணும், அதை நீ ஹெல்ப் பண்ணலன்னா உன்னோட அப்பாவை ஆண்டியை நான் கொன்னுருவேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ மிரட்டுறான். ஹீரோக்கும் வேற ஆப்ஷன் இல்லை. அங்குள்ள யூனிஃபார்ம் போட்டு ஒரு ரூம்குள்ள வந்து நிற்கிறான். அவனுக்கு ஒரு சூட்டெல்லாம் மாட்டி விட்டு இதான் உனக்கான முதல் பரிச்சை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து கிளம்பிடுறான். நிறைய சங்கிலிகள் அங்கே வந்து தொங்குது. முதல்ல ஒரு பந்தை அனுப்புறாங்க. இதை வெளியில இருந்து ஒருத்தன் ஆப்ரேட் பண்ணிட்டே இருக்கான். அந்த ஒரு பந்தை ஹீரோ போட்டு வெளுத்து வாங்குது. அது போதாதுன்னு மறுபடியும் மூணு பந்தை அனுப்புறாங்க. இப்போ ஹீரோ கொஞ்சமா அவனோட சக்தி வெளிப்படுத்துறான். இது போதாது அப்படின்னு அங்குள்ள மொத்த பந்தையும் அனுப்பி ஹீரோவை அட்டாக் பண்றாங்க. ஹீரோ பொத்துன்னு கீழே விழுந்துடுறான். விழுந்தவனை எல்லா பந்தும் சேர்த்து மொத்தமா போட்டு அமுக்குது. எல்லா பந்தும் சேர்ந்து ஹீரோவை அமுக்கும் போது அவனுக்கு ரொம்ப வலிக்குது. அதனால அவனோட மொத்த சக்தியும் வெளிப்படுத்துற மாதிரி ஒரு கத்து கத்துறான். ஹீரோவோட சக்தி வெளிப்பட்டதுல அந்த இடமே மொத்தமா அதிருது. அவனோட முதுகுலையும் ரெண்டு சின்ன ரெக்கைகள் வந்து முளைச்சிருக்கு.
உடனே ஹீரோயினும் அங்கே இருக்கிற எல்லாரும் வந்து ஹீரோவை தூக்கிட்டு போய் மெடிக்கல் ரூமுக்கு கொண்டு போறாங்க. அவன் குறுக்கில் இருக்க காயத்துக்கு மருந்து போடலான்னு பார்க்கும்போது அந்த காயம் தானாவே சரியாயிருக்கு. ஹீரோக்கு மறுபடியும் ஒரு இல்யூஷன் வருது. அதுல ஒரு பெரிய பறவைக்கு முன்னாடி அவன் நிக்கிற மாதிரி இருக்கு. ஹீரோ சடனா கண்ணை முழிச்சிடுறான். ஹீரோ அங்க இருக்கிற மிரர்ல அவனோட முதுக பாக்குறான். அங்க இருக்கிற கண்ணாடியில அவனோட தலையை முட்டி முட்டி கண்ணாடியை உடச்சிடுறான். ஆப்போசிட்ல ஹீரோயினும் அந்த டீமோட ஹெட்டும் நிக்கிறாங்க. ஹீரோவோட தலையில ரத்தம் வரதை பார்த்துட்டு ஹீரோயின் ஹெல்ப் பண்ண போறா. ஹீரோ அங்கேருந்து தப்பிச்சு போறதுக்கு ட்ரை பண்றான். பட் எல்லா இடத்துலயுமே உள்ள டோரை லாக் பண்ணிடுறாங்க. தப்பிக்க முடியாதுன்னு தெரிஞ்சனால ஹீரோவும் அமைதி அங்க இருக்கிறான். நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த பெரிய மிருகத்தோட டென்டகல்ஸ் வந்து இப்போ ஊருக்குள்ள நிறைய இடத்துல வந்திருக்கு அப்படின்றத வந்து சயின்டிஸ்ட் ஹெட் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு ரொம்ப டைம் இல்லை, ஹீரோவோட சக்தியை எப்படியா வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஹீரோட ஆண்டி அவனை காணணும்னு நினச்சி ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. நான் அவங்க அப்பா எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் ஹெலிகாப்டருக்கு பெயிண்ட் அடிச்சிட்டு இருப்பாரு. இதை பார்த்தோன்னே எங்க கோமா கத்தும்போது நீ கவலைப்படாத, அவன் நம்மகிட்ட திரும்ப வந்துடுறான் அப்படின்னு நம்பிக்கையா இருக்காரு. ஹீரோட பேக்ல அவங்க அப்பா கொடுத்த மருந்தை வந்து இவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. அதை என்ன டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ஹீரோட உடம்புல இருக்க சக்தி என்னைக்குமே வெளியே வரக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க அப்பா இந்த மருந்தை கொடுத்துருக்காரு. அங்க இருக்கிற ஒருத்தன் ஹீரோக்கு அந்த இடத்த எல்லாமே சுத்தி காட்டிட்டு இருக்கான். இவங்க கண்டுபிடிச்ச வித்தியாசமான கிரியேச்சர்ஸோட புதைப்படிவங்கள் எல்லாம் ஹீரோ பார்க்குறான். அங்க ஒரு எலும்பு கூடு இருக்கு. அது மனுஷன மாதிரி இருந்தாலும் அதுக்கு ரெக்கை இருக்கு. அதை பார்த்தோன்னே ஹீரோ ரொம்ப ஆர்வமா அதை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஸ்டார்டிங் சீன்ல ஒரு வித்தியாசமான கிரியேச்சர் கண்டுபிடிச்சிருப்பாங்க இல்லையா, அதுக்கிட்ட ஹீரோ கூட்டிட்டு போய் இது பேசுறது உனக்கு கேக்குதான்னு கேட்கறாங்க. அவன் எதுவும் எனக்கு கேட்கலன்னு சொன்னதுமே அவன் தலையை பிடிச்சி கண்ணாடி பக்கத்துல வச்சு அழுத்தி அது பேசுறது உனக்கு கேட்டுதான் ஆகணும்னு சொல்லும்போது அந்த கிரியேச்சர் ஹீரோ கிட்ட பேசுது. இந்த உலகத்துல இருக்க எல்லா மனுஷங்களையும் அழிச்சு இந்த பூமியை சுத்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குட்டி கிரியேச்சர்ல அந்த பெரிய ஒரு கிரியேச்சர் இருந்ததுல அது வந்து ஹீரோ கிட்ட பேசுது. ஹீரோ இது அங்க இருக்கிற யார்கிட்டயுமே சொல்லல. ஆனா சயின்டிஸ்ட் வந்து இந்த அதிர்வனை வச்சு அவங்க என்ன பேசுனாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிடுறான். அங்க ஒரு பெரிய மேக்னெட்டிக் ஃபீல்டுக்குள்ள துண்டு துண்டா உடஞ்ச ஒரு வித்தியாசமான உலோகம் இருக்கு. அது வந்து ஒன்று சேர்க்கறதுக்காக ட்ரை பண்ணும்போது ஹீரோக்கு ரெக்க முளைச்ச அந்த இடத்துல பயங்கரமா வலிக்குது. இப்போ ஹீரோட கண்ணுக்கு மூணு ஏலியன்ஸ் தெரியுறாங்க. அவங்க ஹீரோ கிட்ட பேசுறாங்க. ஐம்பதாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இந்த கிரியேச்சரை ஏலியன் ஷிப்ல வச்சு கொண்டு போகும்போது ஒரு சின்ன ஃபால்ட்னால அந்த ஏலியன் ஷிப்பு பூமிக்குள்ள வந்து விழுந்து இந்த கிரியேச்சர் பூமியில பரவிடுச்சு. அதை கட்டுப்படுத்துறதுக்காக தான் இந்த உலோகத்தை வந்து பயன்படுத்தி அதை அதுக்குள்ள அடைச்சி பூமியில புதைச்சி வச்சிருக்காங்க. சுரங்கத்தில் ஏற்பட்ட விபத்துல இந்த உலோகம் மறுபடியும் உடஞ்சி இந்த கிரியேச்சர் வந்து வெளியில ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. இதை தடுக்கிறதுக்கு ஒன்னால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு ஏலியன்ஸுமே ஹீரோட உடம்புக்குள்ள போயிருது. உடனே அவனுக்கு விங்ஸ் முளைக்குது. அதுல இருந்து ஒரு துளி ரத்தம் சிதறி அந்த உலோகத்துல பட்டு அது எல்லாமே மறுபடியும் ஒன்னாக ட்ரை பண்ணும்போது அந்த கிரியேச்சரும் வலியால ரொம்ப துடிச்சு கீழே விழுது. இப்போ ஹீரோ வந்து மயங்கி விழுந்துடுறான். அதனால அந்த உலோகமும் கீழே விழுந்தது. இப்போ கிரியேச்சர் மறுபடியும் ஆக்டிவா எழும்பி ஓடுது. ஹீரோவோட அப்பா ஒரு இடத்துல வந்து கீழே குனிஞ்சு பார்க்கும்போது நிறைய புகை மூட்டை தெரியுது. அந்த புகையோட ரியாக்ஷனால அங்கிருந்த குட்டி குட்டி பறவை எல்லாம் ஒரு பெரிய ராட்சச பறவையா மாறிடுது. அந்த மொத்த பறவையுமே பறந்து அந்த புகை மூட்டத்துக்குள்ள போறதை ஹீரோட அப்பா பாக்குறாரு. ஹீரோ அவனோட மொத்த சக்தியும் வெளிப்படுத்தாதனால இந்த பிரச்சனையில இருந்து எப்படி தப்பிக்க போறோம்னு எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. பாஸ் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குன்னு சொல்றான். ஹீரோ ரூம்ல இருந்து வெளியே வந்து பார்க்கும்போது ஒரு பொண்ணை கட்டி கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப பாஸ் என்ன பண்றா, எல்லா டோரும் ஓப்பன் பண்றான். இதை கவனிச்ச ஹீரோ அந்த பொண்ணை அங்கிருந்து காப்பாத்தி அவனோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். ஹீரோ வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே அந்த ஆட்சி கூடத்தோட ஹெட் வந்து ஹீரோட அப்பாட்ட பேசிட்டு இருக்கான்.
நாங்கள் ஒன்று அவனை கண்காணிச்சுக்கிட்டே அவனுக்குள்ளே இருக்க திறமையெல்லாம் வெளியில் கொண்டு வந்து அவனை மறுபடியும் ஆராய்ச்சி மையத்துக்கு ஒப்படைக்கிறதுக்காக தான் உன்னிட்ட அனுப்பணும். ஆனால் நீ அவனை உன் சொந்த பையன் நினச்சி அவனோட திறமையெல்லாம் வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு மருந்து கொடுத்துட்டு இருக்க, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு கேட்கவும், நீ தான் சொல்லிட்டே அவன் சொந்த பையன் மாதிரின்னு, அதுக்காக தான் அவனால் மற்றவங்களுக்கும் எந்த ஆபத்தும் வரக்கூடாது, அவனுக்கும் எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னு நான் நினச்சேன். ஓ அப்படி அவனோட சக்தி வெளிப்படக்கூடாதுன்னு தானே நினச்சேன், கொஞ்ச நேரத்தில் பாரு அவனோட சக்தி எப்படி வெளிப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒரு இடத்துல பார்ட்டி நடக்குது. அங்கே அந்த பெரிய டென்டகல்ஸ் வந்து ஒரு பொண்ணை இழுத்துட்டு போயிடுது. சேம் டைம் ஹீரோக்குமே ஒரு மாதிரி வித்தியாசமாக ஃபீல் ஆகுது. ஸோ அவனோட சக்தி வெளிப்படக்கூடாதுன்னு அவங்க அப்பா கொடுத்த அந்த ட்ரிங்கை வந்து அவன் குடிக்கிறான். குடிச்சதுக்கு அப்புறமா தான் அவனுக்கு இன்னும் அதிகமாக இதாகி அவனோட ரெக்கை வந்து முழுசா விரிஞ்சிருது. அதை பார்த்து யாருமே அங்கே பயப்படாம அவனை போட்டோ எடுத்துட்டு நீ ஒரு அரக்கன், உன்னை கொலை பண்ண போறோம் பாரு அப்படின்னு சொல்லி அவனை பயங்கரமா தாக்குறாங்க. அந்த டைம் கரெக்டாக ஹீரோயினோட டீம் வந்து ஹீரோக்கு மயக்க மருந்து கொடுத்து அவனை அங்கேருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. ஹீரோ அந்த பொண்ணை காப்பாத்தினது கூட வில்லனோட பிளான் தான். அவனை இப்போ வண்டியில கூட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது கூட இருக்கிற அந்த பசங்க எல்லாம் அவனை இப்போவுமே கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இதனால ஹீரோ ரொம்ப டென்ஷன் ஆகி பயங்கரமா ஒரு கத்து கத்தும். அதுல வண்டி மொத்தமா உடஞ்சிரும், எல்லாருமே மயங்கிருவாங்க. ஹீரோயின் கிட்ட நான் இப்போ போய் தான் ஆகணும், எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லி அங்கேருந்து பறந்து போயிடுறான். ஹீரோட சக்தியை வெளிப்படுத்தாம இருக்கிறதுக்காக கண்டுபிடிச்ச மருந்து அவங்க அப்பா அவர் நிறைய கேப்சூல்ஸ்ல அடைச்சி வச்சிருக்காரு. எதுக்காக இப்படி பண்ற அப்படின்னு கேட்டப்போ ஹீரோவோட டிஎன்ஏவும் அந்த விசித்திரமான மிருகத்தோட டிஎன்ஏவும் கிட்டத்தட்ட ஒன்று போல தான் இருக்கு. ஸோ ஹீரோட சக்தியை கட்டுப்படுத்த முடியும்னா அந்த மிருகத்தோட சக்தியை இதை வச்சு கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றான். அதுக்கு வில்லன் இதை நீ என்னதான் கொடுத்தாலும் கொஞ்ச நேரத்துக்கு தானே அதை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்ச நேரம் கட்டுப்படுத்தினா போதும், என் பையன் அதுக்குள்ள அதை அழிச்சிடுவான் அப்படின்னு சொல்றாரு. அந்த சிட்டியை இப்போ ரொம்ப ஆபத்தா இருக்கனால அங்க இருக்க மக்கள் எல்லாம் பாதுகாப்பான இடத்துக்கு மாத்திட்டு இருக்காங்க. ஹீரோ அவன் அப்பாவை பார்க்கறதுக்காக வரான். நீங்க என்கிட்ட எப்பவுமே பொய் சொல்ல மாட்டீங்க அப்படின்னு நினைச்சேன், ஆனா நீங்களுமே என்ன ஆராய்ச்சிக்காக தான் பயன்படுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கோவமா அங்கேருந்து கிளம்பிடுறான். அடுத்த நாள் காலையில் அவர் கூட இருக்கிற எல்லாருக்குமே கொஞ்சம் காசு கொடுத்து எங்கேயாவது பாதுகாப்பான இடத்துல போய் சந்தோஷமா இருங்கன்னு சொல்லி அனுப்புறாரு. அவர் கண்டுபிடிச்ச மருந்து எல்லாத்தையுமே இப்போ ஒரு கார்ல எடுத்து வச்சுட்டு இருக்காரு. ஹீரோட ஆன்ட்டி அது எல்லாத்தையும் அந்த ஹெலிகாப்டர்ல எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அப்போ நீயும் இந்த காசை வாங்கிட்டு போயிருமா அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆனாலும் பரவாயில்ல, மாஷானை நம்ம காப்பாத்தி ஆகணும்னு சொல்லிட்டு அழுறாங்க. ஹீரோயின் ஹீரோ எங்க இருக்கான் அப்படின்றத ட்ராக் பண்ணி அவன்கிட்ட பேசுறதுக்கு போறா. பட் ஹீரோ பேச தயாரா இல்ல. எல்லாருமே என்னை ஏமாத்திட்டாங்க, அதனால நீ இங்க இருந்து போயிட்டுன்னு சொல்லும்போது உங்க அப்பா பத்தி உனக்கு என்ன தெரியும், அவர் வீல் சேர்ல உட்காந்துருக்கிறது காரணமே நீதான் சொல்லி ஒரு பிளாஷ்பேக் சொல்றா. சின்ன வயசுல ஒருக்கா மொத்த சக்தியும் வெளிப்படுற மாதிரி ஹீரோ கத்திருப்பான். அப்போ பக்கத்துல அந்த பில்லர் உடஞ்சி ஹீரோட மேல விழும்போது அவங்க அப்பா போய் தடுத்திருப்பாரு. இதை கேட்ட உடனே ஹீரோ அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்றான். இந்த உலகத்திலே எனக்கு சொந்தம்னு இருக்கிறது நீ மட்டும்தான், எனக்கு உன் மேல எந்த கோவமும் இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டவர் மேல போயிடுறாரு. அங்க அந்த டென்டகல்ஸ் இவரை முழுங்குறதுக்காக வரும்போது அவங்க ஆண்டியும் சின்ன ஹெலிகாப்டர்ல அவருக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வந்திருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருமே அந்த மருந்தோட அந்த டென்டகல்ஸ்க்கு உள்ள போய் அட்டாக் பண்ணும்போது அது கொஞ்ச நேரத்துக்கு மொத்தமா உறைஞ்சு போயிருது. இந்த விஷயம் ஹீரோக்கு தெரிஞ்சு அவன் ரொம்பவே எமோஷன் ஆகி அந்த கிரியேச்சர் அழிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிளம்பி போறான். அவங்க சிட்டிக்குள்ள போனதுமே அந்த ராட்சச பறவைகள் அவங்களை மொத்தமா அட்டாக் பண்ணுது. அந்த காரையே வந்து மறிச்சு தள்ளுது. ஹீரோ வந்து கொஞ்சம் கூட யோசிக்காம அவனோட ரெக்கை விரிச்சு ஹீரோயினை காப்பாத்திடுறான். ஹீரோ ஹீரோயினை தூக்கிட்டு பறந்து போய் ஒரு சேஃபான இடத்துல ரெண்டு பேரும் மறைஞ்சிடுறாங்க. ஆனாலுமே அந்த பறவைங்க அவங்கள விடாம அட்டாக் பண்ணுது. செவன் ஃபோர் நைன்லேருந்து வந்த ஒரு ஹெலிகாப்டர்லேருந்து அந்த பறவை எல்லாருமே பயங்கரமா அட்டாக் பண்றாங்க. இவங்களும் மட்டும் இல்ல, மொத்த பறவையும் சேர்ந்து அந்த செவன் ஃபோர் நைனோட ஹெட் குவார்டர்ஸை மொத்தமா சேர்ந்து அட்டாக் பண்றாங்க. பட் அவங்களுமே அவங்க கிட்ட இருக்க இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வச்சு இந்த பறவைகளை அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. பதிலுக்கு ஹீரோவை காப்பாத்துறதுக்காக ஒரு ஹெலிகாப்டர் போகுது. அதுல வந்து ஹீரோவும் ஹீரோயினும் தொங்கிட்டு போறாங்க. பட் அந்த பறவைங்க திரும்ப தொடர்ந்து அட்டாக் பண்ணனால ஹீரோ மட்டும் தனியா போய் அவங்களெல்லாம் அட்டாக் பண்ணிட்டு மறுபடியும் அந்த ஹெலிகாப்டர்லேயே வந்துடுறாரு. ஹீரோ கூடவே உள்ள ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஹெட் குவார்ட்டர்ஸில் இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே சேர்ந்து இப்போ அந்த பறவைகளை எல்லாம் பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாங்க. சேம் டைம் ஹீரோ அந்த லேபுக்குள்ளே போய் அந்த துண்டு துண்டாக இருந்த உலோகங்கள் இருந்துல அது எல்லாமே வந்து ஒன்று சேர்க்கறதுக்காக ரொம்ப ட்ரை பண்ணுறாரு. அந்த ஹெட் குவார்ட்டர்ஸோட லீடரும் ஒரு ஹெலிகாப்டரில் வந்து அவனால் முடிஞ்ச அளவுக்கு அட்டாக் பண்ணுறான். கடைசியாக அவன் வந்து இறந்தும் போயிடுறான். ஒரு வழியாக ஹீரோ அந்த உலோகத்தை வந்து எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்துருவான். அதில் ஒரே ஒரு பீஸ் மட்டும் அதில் காணாமல் போயிருக்கும். சேம் டைம் ஹீரோயினை வந்து அந்த பெரிய டென்டகல்ஸ் எல்லாம் மொத்தமாக பிடிச்சி சுருட்டிடுது. ஹீரோ அந்த பெரிய உலோகத்தை வந்து கையில் பிடிச்சி வச்சுக்கிட்டு அதை மேலே தூக்கி எறிஞ்சிட்டு ஹீரோயினை காப்பாற்றுறதுக்காக ஓடி வராரு. பட் அதுக்குள்ளே அந்த டென்டகல்ஸ் வந்து அவங்கள மொத்தமாக எரிச்சு சாம்பல் ஆக்கிடுது. இந்த கோவத்திலே ஹீரோ என்ன பண்ணுறான்னா அதை எப்படியாவது கொன்னே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே தூக்கி போட்டு அந்த உலோகத்தை பிடிக்கிறதுக்காக ஹீரோ போகும்போது அந்த டென்டகல்ஸ் வந்து ஹீரோவை அட்டாக் பண்ணி அவனோட விங்ஸையுமே வந்து அவன்கிட்ட இருந்து பிரிச்சிருது. ஹீரோவோட உடம்புலேருந்து வெளியில் வந்த அந்த விங்ஸ் தான் அந்த உலோகத்தில் காணாமல் போன பார்ட். அது போய் மறுபடியும் அந்த இடத்துல ஃபிக்ஸ் ஆயிருது. ஹீரோட உடம்புலேருந்து வந்த பிளட் அதில் பட்டதுமே அது ஆக்டிவ் ஆகி அந்த கிரியேச்சரை மொத்தமாக செயல் இழக்க செய்யுது. அப்போ அந்த இடத்துக்கு ஒரு ஏலியன்ஸோட ஸ்பேஸ்ஷிப் வருது. அது இதோட மொத்த துகள்களையுமே அதுக்குள்ளே இழுத்து ஒரு கேப்சூல் ஆக்கி அதுக்குள்ளே அடைச்சிருது. ஹீரோ இப்போ எந்த உணர்ச்சியும் இல்லாமல் அப்படியே ஆகாயத்தில் மிதந்துட்டு இருப்பான். அப்போ மூணு ஏலியன்ஸும் வந்து அவனை சுற்றி நின்று ஏதோ ப்ரேயர் மாதிரி பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ ஹீரோக்கு அவனுக்காக உயிரை விட்டு அவனோட ஆன்ட்டி, அப்பா, அப்புறம் ஹீரோயினோட ஞாபகம் வருது. அவன் அப்படியே ஆகாயத்தில் பறந்து போகிற மாதிரி காமிச்சு இந்த படத்தை முடிக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.